Big Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். திமுகவை அழிக்க வந்தது தான் அதிமுக. இது எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் திமுகவை அழித்தே தீருவோம்ட்டு பல பேர் வந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் கடைசியாக நின்று இருக்கார். ஒரு கயிற்றின் மேலே நடப்பது போல அதிமுகவை வழி நடத்தினிருக்கார். குறிப்பாக அதிமுக ஒன்றிணைப்பு குழு வந்து சேர்ந்தவங்களாம் ஏமாற்று பேர் வழி, துரோகி, எடப்பாடி துரோகி, புரட்சி தலைவரை ஏமாற்றியிருக்கார், புரட்சி தலைவியை ஏமாற்றியிருக்கார், அவரை முன்மொழிந்த சின்னம்மாவையும் ஏமாற்றியிருக்கார், மக்களையும் ஏமாற்றிருக்கார், ஊடகங்களையும் ஏமாற்றிருக்கார், ஏமாற்றிக்கிட்டே வந்திருக்காரு. இப்போ யார் தான் அதிமுக கட்டி காப்பா?
ஒரு தலைவர் போனால் இன்னொருத்தர் வருவார், கட்சி ஸ்ட்ராங்காக இருந்தா, இல்லைன்னா போயிடும். எப்படியும் ஒருத்தர் வருவாங்க. இந்த கட்சியே வந்து எம்ஜிஆருக்கு கலைஞருக்கு மத்தியில் இருந்த அந்த கோளாறு தான், அதெல்லாம் பிரிஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் இதை பண்ணிட்டு வந்து ஜெயலலிதா மேலேயே வந்து எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணவருங்கிற பேர்லாம் இருக்குல்ல, எல்லாம் இருக்குது. அந்த கட்சியில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாம் பட்டாங்க. இப்போ வைகோவெல்லாம் பெருசாக வந்திருக்க வேண்டிய லீடர். என்னைக்கு வந்து ஒரு பெரிய சாமர்த்தியமாக போய் தன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்ச ஜெயலலிதா கூடவே கூட்டணி வச்சாரோ அன்னைக்கு அவருடைய கிரெடிபிலிட்டி போயிடுச்சு இல்லை, அவருடைய நம்பகத்தன்மை போயிடுச்சு இல்லை. அந்த நம்பகத்தன்மை என்னைக்கு இழந்துடுறீங்களோ அன்னைக்கு நீங்கள் கலை
இந்த எம்ஜிஆரோட வாக்குறுதி கட்சி தொண்டர்களால் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கணும், அது இல்லை.
இல்லை. அது அது பழனிசாமி கட்சி பழனிசாமியோட கட்சி, அவ்வளோதான். அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை உபயோகப்படுத்துறாரு, அவ்வளோதான்.
நிரந்தர
கோர்ட்டுடைய இதனால ஆதரவுனால அவர் வந்து அதிமுகன்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த ரெட்டை இலையை அவர்கிட்ட தாங்க கொடுத்தாங்க. அந்த ரெட்டை இலை தாங்க இப்போ டெபாசிட் போச்சு. ரெட்டை இலையை காட்டினா வந்துடும் ஓட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இன்னைக்கு அந்த ரெட்டை இலையில தான் 8 இடத்துல டெபாசிட் போயிருக்குது. அதுதானே பழனிசாமியோட சாமர்த்தியம்.
நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா ஜெயலலிதா அதையும் மாத்திட்டாங்க.
அதாவது நிரந்தரமாக போயிடுச்சு அவர் கட்சிக்கு. ஆமாங்க, இப்போ இந்த ரூமில் நான் உட்காந்துருக்கேன், இந்த ரூமில் நான் இருக்கணும்னு நான் தாங்க நிரந்தரமாக இங்கே இருக்கிறேன். வெளியே போனாக்க நான் யாரு? யார் ரூமில் நான் தான் நிரந்தரம். அப்படிதான் அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஆரம்பித்த கட்சியில் அவர் நிரந்தரமாக இருக்காரு. அவர்கிட்ட யார் கேட்டா உங்க கட்சியில் யார் தலைவர்
சசிகலா கிரெடிபிலிட்டியை முன்வைக்கிறாங்க. இபிஎஸ் எடப்பாடியை நான் தான் உருவாக்கினேன், துரோகம் செஞ்சுட்டாரு அப்படி.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன், ஏபிஎஸ் சொல்ல சொல்லுங்களேன். இல்லைன்னு அவர் ஸ்டூலுக்கு அடியில் படுத்து கிடக்கிறது இன்னைக்கு அந்த ஃபோட்டோ இருக்குது, வரலாற்று சின்னம் இல்லை.
இல்லை, அவர் உழைச்சி தான் வந்தார் இந்த இடத்துக்குன்னு சொல்லி.
அதான் அப்படிதான் தரையிலெல்லாம் படுத்து முட்டியெல்லாம் தேஞ்சில்ல வந்து சாதாரணமாக வந்து
எப்படி சார் அதிமுக ஒன்றிணைமா?
இன்னைக்கு அந்த தொண்டர்கள் இல்லை, தவறான முடிவுகள். பாஜகவோட என்னைக்கு சேர்ந்தாங்களோ, அதாவது சனாதனத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியை இவங்க கொண்டு போய் என்னைக்கு அடகு வச்சாங்களோ, சொந்த சுயலாபத்துக்காக அடகு வச்சாங்களோ, அன்னைக்கு அந்த கட்சி போயிடுச்சு. மறுபடியும் அதை ரிவைவ் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் வரணும்.
யார் தலைமை வகிக்க தகுதியானவங்க? இதுல
இன்னைக்கு அதில் யாரும் இருக்கிறது எனக்கு தெரியல. சசிகலா கிட்ட கொடுத்தா ஒரு வேளை மூச்சு ஓடுறதுக்கு முடியும், அவ்வளோதான்.
கட்சி காப்பாற்றப்படும்.
காப்பாற்றப்படும் சொல்ல முடியாது, நடக்கலாம்.
ஆனா மக்கள் முன் வச்ச குற்றச்சாட்டு ஜெயலலிதா மரணத்துக்கு சசிகலாவும் ஒரு உடந்தை அப்படின்னு
அப்படி எழுதிதான் அந்த மாதிரி வெளியே அனுப்பிச்சிங்க.
ஓபிஎஸ் தர்மபுரி இருந்தார்.
ஆமாம், அது அப்படியெல்லாம் சொல்லி தான் அன்னைக்கு ஓபிஎஸும் போய் சேர்ந்தாரு, தன்னை காப்பாற்றிக்கணும். இன்னைக்கு அந்த சசிகலா தலைமையில் வந்தால் தான் அந்த கட்சி தப்பிக்கிறதுக்கு இருக்கு, அதுக்கு போயிடுவாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடி வந்து என்னை சேர்த்திக்கன்னு கேட்க வேண்டிய நிலைமை வரும். நானும் வந்து இணைகிறேன். அதுதான் நடக்கும்.
பல எம்எல்ஏக்களை கையில வச்சிருக்காரு எடப்பாடி.
அதுதான் எம்எல்ஏக்கள் எத்தனை நாள் இருக்க போகிறோம்? அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறாங்கன்னா எல்லாம் அங்கே போயிட போகிறோம், அவ்வளோதான். எவ்வளோ நேரம்
இல்லை, இன்னைக்கு ஆட்சியில் இருந்தாலும் பயப்படுறதுக்கு காரணம்லாம் ஆட்சியிலையும் இல்லை சார்.
இவங்களுக்கு இருந்த பிரச்சனையை வந்து அமலாக்கத்துறையில் உள்ள தேடுவாங்கங்கிற காரணத்தினால தான் சசிகலாவால் வர முடியாது போச்சு. இன்னைக்கு மோடியினுடைய பொழப்பே லாட்டரி அடிக்குதுன்னும் போது அவங்க ஏன் பயப்படணும்? அவ்வளோதான். என்ன பண்ணிடுவார் அவரு? மோடியால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, amitshah வால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க பொழப்பை காற்றுல பறந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க தைரியமாக வழியும்.
இன்னைக்கு இபிஎஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கு முக்கிய காரணம் வலுவான கூட்டணி இல்லை. இந்த பக்கம் ஜெயக்குமாரும் அறிக்கை விடுறாரு, எங்களை பிடித்த வேதாளம் அண்ணாமலை கூப்பிடுறாரு. இப்போ செல்வ பெருந்தகையிடமும் RS பாரதியிடமும் போயிடுச்சு. இதை எப்படி நம்ம பார்க்கறது? வர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குமா?
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கவங்களோட தாங்க கூட்டணி வைப்பாங்க. இப்போ பாமகவும் நீங்கள் பிரேமலதாவும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து எலெக்ஷன் டைமில் யார் சக்தி வாய்ந்தவங்கன்றதை ப்ரூவ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க ஆளை மாற்றுவாங்க. எங்கே போனால் நமக்கு லாபம் கிடைக்குங்கிறத பார்த்துட்டு சேருவாங்க. பாமக பாருங்களேன், அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவானவங்க. ராத்திரி 11, 12 மணி வரலும் அதிமுகவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையில் ஒரு ஆஃபர் வந்தது, உடனே மாற்றி பாஜக விட்டு. அதுதாங்க அரசியல். ஜெயிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே எல்லாரும் வந்துடுவாங்க, அவ்வளோ.
வேதாளம் செல்வ பெருந்தகை மேலே ஏறிடுச்சு.
அது என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் சொல்லி இது பண்ணணும். அதை உங்களை ஏற்றுக்கிறதுக்கு கூட்டணி பேசுறதுக்கு இன்னைக்கு உங்கள் கட்சியில் ஆள் இல்லையே, உங்ககிட்ட வரமாட்டேங்கிறாங்க. அதுதானே இன்னைக்கு இருக்கிற நிலைமை. வெற்றிகள் தாங்க ஒரு நிரந்தரத்தை நிர்ணயிக்கும். தொடர்ந்து தோல்விகளே சந்திச்சுக்கிட்டு இருந்தாக்க எல்லாம் சலிச்சு போயிடும். ஒரு தோல்வி ரெண்டு தோல்வின்னா பரவாயில்ல, நடக்கிற அத்தனை தேர்தல்களையும் தோல்வி. இப்போ போட்டியே போடாமல் கட்சி போயிடுச்சுன்னது கூட அந்த கட்சி இல்லையே. போன தடவை தோத்தேன், அதனால இந்த தடவை ஜெயிச்சுட்டேன், ஒரு தடவை ஜெயிச்சேன், ஒரு தடவை தோத்தேங்கிற மாதிரி ஹிஸ்ட்ரி இருந்தால் கூட பழனிசாமி பின்னாடி போகலாம். தொடர் தோல்விகள், கண்டினியூவஸாக தோல்விகள். இப்போ எலெக்ஷன்லேயே நிற்கல, அந்த அளவுக்கு போச்சு. அப்புறம் அதுக்கு அவர் பின்னாடி போய் என்ன பண்ண போறீங்க?
அது ஜெயக்குமார் பார்த்துட்டே தெரியுது, நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, விட்டு யாரும் சேத்தா முட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரிலாம் அவர் பயத்தில் தான் அவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. தங்கமணி ரங்கமணிலாம் என்னைக்கு வெளியே போனாங்களோ அன்னைக்கு அவர் பழனிசாமி கதை முடிஞ்சு போச்சு. அவங்களால தான் அவர் நின்றுட்டு இருந்தார்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் அவருக்கு ஆதரவு தரலையா?
இல்லையே போட்டு போயிட்டாங்களே. அவங்க பாஜக அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட் தைரியத்தில் தான் பன்னீர்செல்வம் போய் நின்னார். பன்னீர்செல்வம் அது தனியாக நின்று ஒரு ஏதோ ஒரு பேரெல்லாம் சொல்லிட்டு ஒரு 32 லட்சம் ஒரு 3 லட்சம் ஓட்டு வாங்கி விட்டாருங்க. பழனிசாமிக்கு அது அந்த தைரியம் வரலையே. 8 இடத்துல என்னங்க சீமான் கட்சியோட கீழே போய் டெபாசிட் இழக்கிறதுன்னா இதை விட என்ன இருக்கும்?
சரிங்க சார். கட்சி ரீதியாக மோதல், வார்த்தை மோதல்கள் இருந்தது. இப்போ குறிப்பிட்ட காலம் இந்த ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகு தனி மனித தாக்குதல் நடந்தது.
அது ஏன்
அண்ணாமலை வந்து செல்வப்பெருந்தகையை சாடுறாரு, செல்வப்பெருந்தகை அண்ணாமலையோட குற்றத்தை சொல்றாரு. RS Bharathi பக்கம் குற்ற வழக்குகள் நிறைய இருக்கு, நான் உங்களை சிறைக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சு தருவேன்னு சபதம் போடுறாரு அண்ணாமலை. என்ன நடக்குது உங்களுக்குள்ள?
அண்ணாமலை யாரை விட்டார்? விட்டா மோடியே வந்து ஜெயிலில் தள்ளுவார். அவர் யாரை விட்டார்? 2 பேரும் பேசுனது நல்லா இருந்தது. 2 தேசிய கட்சி தலைவர்கள் அண்ணாமலை, செல்வ பெருந்தகை. நீ அவனை கொலை பண்ணிட்டு ஜெயிலில் போய் இது தப்பிச்சு ஓடின பற்றியா என்கிட்ட ரெக்கார்ட் இருக்குது. நீ இவனை கற்பழிச்சிட்டு போனிய என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. 2 தேசிய தலைவருடைய பேக்ரவுண்ட் பாரு. இப்படிப்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் திராவிட இயக்கத்தை அழிக்கிறேன்னு சொன்னால் எப்படிங்க முடியும்? நேற்று பார்க்குறேன் செல்வ, அதுக்கு இவர் சொன்ன பதில், இதுக்கு இவர் சொன்ன பதில் அப்படின்னு 2 பேரும் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. ஆருத்ராங்கிற கம்பெனியில் 60 கோடி ரூபாய் அடிச்சுட்டு போனியே இப்போ மறந்து போச்சா? நீ இந்த கம்பெனியில் திருடி எனக்கு மறந்து போச்சா? 2 தேசிய தலைவர்கள். அது ஊரறிஞ்ச விபச்சாரிகள் 2 பேரும் பைப்படியில் அடிச்சுக்கிட்டாலாம். உன் புடிச்ச யோகிதை எனக்கு தெரியாதா, உன் புடிச்ச யோகிதை எனக்கு தெரியாதான்னு அது மாதிரி தான் இது. தேசிய தலைவர்கள் என்ன லட்சணங்கிறது தெரியும். தமிழ்நாட்டுக்கு தேசிய தலைவர்களை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன மாதிரி லட்சணம் தெரியும்.
இல்லை செல்வப்பெருந்தகை
நீ இதை பண்ணலையானாக்கா, நீ இதை பண்ணலையா, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. என்னங்க இவங்க தான் அரசியல் தலைவர்களா? பார்த்தா 2 பேத்துக்கு இருக்கிற கிரிமினல் ரெக்கார்டு பார்த்தாக்கா ரெகுலர் கிரிமினல் கூட இருக்க முடியாது.
சார் செல்வப்பெருந்தகையும் காட்டுறாரு ஆருத்ரா வழக்குல பாஜக தமிழ்நாடோட பாஜகவோட பங்கு எவ்வளவு இருக்குன்ட்டு இவரும் சொல்றாரு.
அதைத்தாங்க நானும் சொல்றேன், இவரும் சொல்றாரு.
அந்த பக்கமும் குற்றப்பத்திரிகை ஒரு அவரோட எக்ஸ் தளத்தில், அதுதான் எக்ஸ் தளத்துல போடுறாங்க.
அதைத்தாங்க இப்ப நான் சொல்றேன், நான் சொன்னது அதைத்தாங்க நான் சொல்றேன். ஒரு தேசிய தலைவர்கள் 2 பேர்த்தோட ரெக்கார்டு, இவர் ஒரு ரெக்கார்டு வச்சுக்க, அவர் ரெக்கார்டு வச்சுக்க, ரெண்டுமே என்னன்னாக்கா கிரிமினல்ஸ்ன்னு தெரியும்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட ஒரு மர்டர்ல வந்து பாஜகவுக்கு உடந்தையா இருக்காங்களா?
தெரியாது. ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி நீங்க போய் அம்பத்தூர்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பக்கமாக போய் விசாரிங்க அவரை பத்தி என்னன்னு. ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்.
இல்ல, முக்கியமா இந்த கொலைக்கு பின்னணி ஆருத்ரா வழக்கு தானே இருக்கு.
கொலைக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே, அவருடைய கொலைக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நீங்க இந்த வாரம் நக்கீரன் எடுத்து படிச்சு பாருங்க, 4 பக்கம் கட்டுரை எழுதியிருக்காங்க. இப்போ போய் அம்பத்தூர்ல அந்த பக்கமா போய் விசாரிங்க.
ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுப்போம், அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பேசக்கூடாது. அவர் அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஜாதி கட்சியை சேர்ந்தவர். அந்த ஜாதிக்காரர்களும் உடனே பொங்கி எழுந்துருவாங்க. இது என்னத்துக்கு அந்த வம்பே வேணும்.
இப்போ ஒரே சாதின்றதுனால தான் செல்வப்பெருந்தகை முண்டியடிக்கிறார்.
எல்லாம் அந்த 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 இடத்துக்கு பிடிச்சிக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. ஜாதி அபிமானத்தில் வர்றதாங்க. இந்த ஏரியாவில் வந்து நான் வந்து அவரை போய் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. அம்பத்தூர்ல ஆரம்பித்து திருவள்ளூர் வரையிலும் இங்கே எங்கேயுமே நீங்கள் நிலம் வாங்க முடியாது, எங்கேயும் தொழிற்சாலை ஆரம்பிக்க முடியாது, எங்கேயும் வீடு கட்ட முடியாது, எங்கேயுமே பண்ண முடியாது.
மக்களுக்கு பல நன்மைகள் செஞ்சவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
இந்த ஒரு கூட்டம் வந்து நின்றுடும். என்னுடைய பேரன் ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்தாங்க, 6 மாதத்தில் எடுத்து மூடினான். ஏண்டான்னு, தாத்தா லாபத்தில் பங்கு கேட்டான்னா கூட கொடுத்துருவேன், லாபத்தையே கொடுன்னு கேட்டேன்.
யாரு
வேண்டாம் வேண்டாம், முடியாது தாத்தா. 3 கோடி ரூபா லாஸ். ஒரு இடத்துல நீங்க வாங்க முடியாதுங்க. போய் கேளுங்க, யாருன்னு கேளுங்க. ஏன் நாங்கெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லக்கூடாது. அடிக்கிறதுக்கு வருவாங்க, கொலை பண்ணிடுவோம். இந்த ஒம்பே வாங்க.
இல்ல சார், அந்த சமுதாயம் என்னவே ஒரு ரவுடியை தான் பாக்குறாங்க.
அது சமுதாயம்னு நான் எதுவும் நான் சொல்லலை. நீங்க அந்த மாதிரி கலர்லாம் கொடுக்காதீங்க. நான் சொன்னது பொதுவாக சொல்றேன். அம்பத்தூர்ல ஆரம்பிச்சு திருவள்ளூர் வரையில நீங்க எந்த இடத்துலையும் எந்த நிலத்தையும் எதையுமே வாங்க முடியாது. போய் கேளுங்க, யார் காரணம்னு போய் கேட்டு அவ்வளோ. இதுக்கு மேலே அந்த இதை பற்றி நம்ம பேச முடியாது. நக்கீரன் இந்த வாரம் கட்டுரை எழுதியிருக்காங்க, 4 பக்கம் எழுதியிருக்காங்க. அது என்னன்னு படிச்சுப்பாங்க.
நன்றி சார்.